குதிரை வண்டியிலோ அல்லது குதிரை மீது அமர்ந்தோ பயணம் செய்வது போல் கனவு கண்டால் தொழில் மேன்மை, உயர்வான இடமாற்றம், திருமணம் போன்ற நல்பயன்கள் நடைபெறும். கனவில் கூட்டமாக குதிரைகள் போவதாக கனவு கண்டால் பொருள் வரத்து உண்டாகும், செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குதிரை குதிரை வண்டி ஓடுவதும் நல்ல வருமானம், நிம்மதி ஆகிய பலன்களையே கொடுக்கும். அப்போ குதிரை எப்படி வந்தால் கூட அதனால நல்ல பலன்களே நடக்கப் போகின்றது. குதிரை ஓடும்போது இடறி விழுவது போன்ற கனவு பெண்களால் பொருள் நஷ்டம், அமைதியின்மை, கெட்ட பெயர் எடுப்பது, கலகம் மூழும் போன்றவற்றின் அறிகுறியாகும். குதிரை தறிகெட்டு தாறுமாறாக ஓடினால் கஷ்டம், நஷ்டம் ஆகிய அவமானம் ஆகியவை ஏற்படும்.